ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான பனானா கேக் தாங்க பார்க்க போகிறோம். மைதா சேர்க்காம வெள்ளை சக்கரை சேர்க்காம சூப்பரான இந்த கேக்கை நாட்டு சக்கரை வச்சு எப்படி செய்யறதுன்னு காமிச்சிருக்கேங்க. அதுவும் ஓவன் இல்லாமல் குக்கரில் தான் செஞ்சுருக்கோம். எந்த மெஷினும் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. மிக்சி ஜார்லேயே சூப்பராக இந்த சாஃப்டான கேக்கை நீங்கள் வீட்லேயே செஞ்சிடலாம். இப்போ இந்த சூப்பர் சாஃப்டான பனானா கேக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. இப்போ இந்த சூப்பர் டேஸ்டியான ஹெல்த்தியான பனானா கேக்கை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நல்லா பழுத்த வாழைப்பழமா ஒரு மூணு வாழைப்பழத்தை வந்து நான் எடுத்து வச்சிருக்கேங்க. ரொம்பவே கனிஞ்சிருக்கு. இருந்தாலும் இதை வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இனிப்பு வந்து நல்லா இருக்கும். அதனால நல்லா பழுத்த வாழைப்பழமா இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கனிஞ்ச வாழைப்பழத்தை நான் எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து கட் பண்ணிட்டு மிக்சி ஜாருக்கு நான் மாத்திக்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண வாழைப்பழத்தை எல்லாமே நான் மிக்சி ஜார்ல சேர்த்துட்டேங்க. இதோடவே ஒரு முக்கால் கப் போல நாட்டு சக்கரை வந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நீங்க ஒயிட் சுகர் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நாட்டு சக்கரை யூஸ் பண்ணி செய்ய போறோம். இப்போ முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டேன். நம்ம பழமும் வந்து நல்லா இனிப்பா இருக்கிறனால நம்மளுக்கு கரெக்டா முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்தாலே ஸ்வீட்னஸ் வந்து கரெக்டா இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த பக்கம் மிக்சிங் பவுல்ல ரெண்டு முட்டையை உடச்சி ஊத்திக்கலாங்க. முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுறேன். நம்ம எந்த பிளெண்டருமே யூஸ் பண்ண போறதில்ல, மெஷின் எதுவும் யூஸ் பண்ண போறதில்ல. அதனால நம்ம இந்த மாதிரி விஸ்கு வச்சே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ முட்டையை நல்லா வந்து அடிச்சிட்டேங்க. இந்த அளவுக்கு முட்டை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இதுல நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வாழைப்பழத்தையும் நாட்டு சர்க்கரையையும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். முட்டையோட நல்லா மிக்ஸ் ஆயிரட்டும். இப்ப பாருங்க, வாழைப்பழத்தையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கப் போல கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கட்டி இல்லாம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து தான் நான் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன். மாவை நல்லா சலிச்சுட்டு தான் சேர்த்துக்கணும். இப்ப பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா நான் கோதுமை மாவை கலந்துகிட்டு இருக்கேன். கலக்க கலக்க நம்மளுக்கு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். ஆனாலும் நீங்க நல்லா விஸ்கு வச்சு ஃபுல்லா கலந்து விட்டுருங்க, கட்டி எதுவும் சேராத மாதிரி. கோதுமை மாவு சேர்த்து நல்லா வந்து இந்த அளவுக்கு நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே ஒரு அரை டீஸ்பூன் போல பேக்கிங் பவுடர் வந்து சேர்த்துக்கலாங்க. அதோடவே ஒரு கால் டீஸ்பூன் போல பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாம். கேக் நல்லா பொங்கி வரக்காக தான் இதை சேர்க்கிறோம். கண்டிப்பா வந்து சேர்த்திங்கன்னா தான் நல்லாவே பொங்கி வரும். இப்போ பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாவையும் சேர்த்து நல்லா ஃபுல்லாக நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதோடவே ஒரு கால் கப் போல ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பட்டரை உருக்கிட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஆயில் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. வாசம் இல்லாத ஆயிலாக யூஸ் பண்ணிக்கோங்க.
இதோடவே ஒரு கால் கப் போல பால் வந்து சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பாலும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நம்ம கேக் பேட்டரை எடுத்து இந்த மாதிரி ஊற்றும் போது அழகாக மடிப்பு மடிப்பாக விழுகணும். அந்த அளவுக்கு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக நான் ஒரு டீஸ்பூன் போல வெண்ணிலா பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வெண்ணிலா பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்மளுக்கு அந்த வாழைப்பழத்தோட ரா ஸ்மெல்லும் முட்டையோட ரா ஸ்மெல்லும் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம எசன்ஸ் வந்து ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எசன்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்மளோட கேக் பேட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கேக் டின்ல நம்ம வந்து நம்ம மாவை ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கேக் டின்ல பட்டர் ஷீட் போட்டு வச்சிருக்கேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம பேட்டரை வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பாருங்க, நம்மளோட கேக் பேட்டர் இந்த அளவுக்கு நல்ல ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் இருக்கு. இந்த மாதிரி ரெடி பண்ணீங்கன்னா கேக் வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாகவும் டேஸ்டாகவும் வருங்க. இப்போ எல்லா மாவையுமே நான் வலிச்சு கேக் டின்ல வந்து ஊற்றிட்டேன். அவ்வளோதான். லைட்டாக ஒரு டேப் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து டூட்டி ஃப்ரூட்டி வந்து நான் போட்டுக்க போகிறேன். நீங்கள் நட்ஸ் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். முந்திரி பாதாம் வந்து லைட்டாக வந்து சீவிட்டு மேலே வந்து தூவி விட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பேக் ஆகி வரும்போது நம்மளுக்கு வந்து அந்த கிறிஸ்பினஸோட நல்லாயிருக்கும். நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது, அதை வந்து மேலே லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம இன்னைக்கு ஓவனில் செய்யாமல் குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். அதனால் குக்கர் வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். உள்ளே வந்து இந்த மாதிரி டின்னை உள்ளே வைக்கிறக்காக உள்ள சின்ன ஒரு பாத்திரம் வச்சு அதுக்கு மேலே தான் நான் வந்து டின்னை வைக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் வந்து நிற்கும். டைரெக்டாக வந்து குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் சீக்கிரமாக பாட்டம் மட்டும் கரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால ஒரு சின்ன கிண்ண மாதிரி வச்சு அதுக்கு மேலே வந்து கேக் டின்னை வச்சுருக்கேன். இப்போ வச்சுட்டு நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி மூடி போட்டு வச்சுருவோம். ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் போல் நம்மளுக்கு கேக் பேக் ஆகிறதுக்கு டைம் ஆகுங்க. இப்போ நான் ஒரு முப்பது நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். எனக்கு இன்னுமே வந்து கேக் வந்து வேகலை. சைடெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த சென்டரில் மட்டும் லைட்டாக மாவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம இன்னும் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுக்குவோம். கேக் வேகிற வரைக்குமே நீங்கள் ஃபுல்லாகவே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட கேக் வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. சென்டர்லேயும் நல்லா வெந்துருச்சு. நல்லா வந்து ரைஸ் ஆகியும் வந்திருக்கு. இப்போ நான் ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்க்குறேன். இந்த மாதிரி மாவு வந்து ஒட்டாமல் வந்துருச்சுனாலே போதும், நம்மளோட கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பனானா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துட்டு நம்ம வந்து டிமோல் பண்ணிக்கலாங்க. சைட்ஸ் எல்லாம் நல்லா வந்து எடுத்து விட்டுட்டு நம்ம டிமோல் பண்ணிக்கலாம். நம்மளோட கேக் பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு.
ரொம்பவே டேஸ்டாகவும் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மைதா சேர்க்கிற கேக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து கொடுக்கும்போது ஹெல்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கும் பயம் இல்லாமல் இருக்கும். அதனால கண்டிப்பாக இந்த மெத்தடில் கேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம குக்கரில் செய்யறனால ரொம்பவே ஈஸி தான், எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம கேக்கை வந்து டிமோல் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போதே நல்லா டிமோல் பண்ணிடுங்க. பட்டர் ஷீட் மட்டும் நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். கேக் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லாவே சாஃப்டாக இருந்தது. சாப்பிடவுமே ரொம்ப டேஸ்டாக இருந்ததுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சாஃப்டான பனானா கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கேக்கை நான் சூடோடவே கட் பண்ணுறேன். நீங்கள் நல்லா ஆற விட்டுட்டு கட் பண்ணீங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். பாருங்க, கேக் வந்து நல்லா சூடாக தான் இருக்குது, ஆனால் ரொம்பவே சாஃப்டாக இருந்தது. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ஹெல்த்தியான கேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.